இலங்கையில் 2024ஆம் ஆண்டுக்கான சாதாரணதர பரீட்சைகள் இன்று ஆரம்பம். யாழில் துயரம், 6 மாத கர்ப்பிணி இளம் குடும்ப பெண் பரிதாப பலி. ரணிலுக்கு விழுந்த சாட்டையடி, பட்டலந்த விவகாரத்தின் முடிவை அறிவித்துள்ள அரசாங்கம். அனுர அரசிடம் மைத்திரி விடுத்துள்ள கோரிக்கை. ஆட்சிக்கு பின்னர் நிலைப்பாட்டை மாற்றிய அனுர அரசு, அன்னலிங்கம் அன்னராசா ஆவேசம். திருகோணமலையில் தம்பதிக்கு காத்திருந்த அதிர்ச்சி, சுற்றுலா செல்வோருக்கு எச்சரிக்கை. மிதிகமவில் துப்பாக்கிச் சூடு, பாதிப்புகள் குறித்து வெளியான தகவல். சகல உள்ளூராட்சி சபைகளையும் கைப்பற்றுவோம் என்கிறார் MA Sumanthiran.
தொடர்வென விரிவான செய்திகள்.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையில் 4,74,147 பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளதோடு 3663 பரீட்சை நிலையங்களில் பரீட்சைகள் நடைபெறவுள்ளதாக ஸ்ரீலங்கா பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் எனவும் 75,965 பேர் தனியார் பரீட்சார்த்திகள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பரீட்சார்த்திகளும் பரீட்சைக்கு தோற்றுவதற்கு ஏதுவான வகையில் பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி ரத்மலானை, தங்காலை, மாத்தறை மற்றும் சிலாபம் ஆகிய பகுதிகளில் விசேட தேவையுடைய பரீட்சார்த்திகளுக்கான பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் மெகசின் சிறைச்சாலை மற்றும் வடரக்க சுமேதா வித்தியாலயத்தில் சிறை கைதிகள் மற்றும் புனர்வாழ்வு பெற்று வருவோருக்காக பரீட்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை தற்போது சீரற்ற காலநிலையால் ஏதேனும் இடையூறுகள் ஏற்படுமாயின் அது தொடர்பில் அறிவிக்க அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விசேட தொலைபேசி இலக்கத்தை வழங்கியுள்ளது. அதன்படி அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் துரித இலக்கமான 117க்கு அல்லது 0113668 020 அல்லது 0113668 100 என்கின்ற இலக்கத்திற்கு தெரியப்படுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பரீட்சைகள் தொடர்பில் ஏதேனும் அசௌகரியங்கள் ஏற்படுமாயின் பரீட்சார்த்திகள் அது குறித்து 1911 என்கின்ற பரீட்சைகள் திணைக்களத்தின் துரித இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி தெரியப்படுத்துமாறும் பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதே நேரம் சகல பரீட்சார்த்திகளும் பரீட்சை நிலையத்துக்கு உரிய நேரத்துக்கு வருகை தர வேண்டும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் ஜீவராணி புனிதா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தவறான முடிவெடுத்து இளம் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வசாவிளான் தெற்கு பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் பிருந்தா வயது 26 என்கின்ற 2 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பெண் 6 மாதங்கள் கர்ப்பிணியாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணவனோடு ஏற்பட்ட முரண்பாட்டின் காரணமாக தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்டார். இந்நிலையில் அயலவர்கள் அவரை மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மேலும் சடலம் மீதான உடல்கூற்று பரிசோதனைகள் இன்று நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
படலந்த ஆணைக்குழு அறிக்கையின் அடிப்படையில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக விசேட அறிவிப்பின் பின்னர் அமைச்சரின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து ranil விக்ரமசிங்க பேசுவதற்கு தற்போது மிகவும் தாமதமாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார். வாக்குறுதி அளித்தபடி அரசாங்கம் அறிக்கையை நாடாளுமன்றில் தாக்கல் செய்ததாகவும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி மே மாதங்களில் 2 நாள் விவாதத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் ஊடகங்களுக்கு அமைச்சர் நலிந்த ஜேதிச அறிவித்துள்ளார். 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நாட்டில் பல்வேறு குற்றங்களை செய்த ஏனைய கும்பல்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வது அரசாங்கத்தின் முக்கியமான விடயம் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தன்னுடைய காலத்தில் வேறு சில கமிஷன்கள் நியமிக்கப்பட்டதாகவும் இந்த கமிஷன்களின் அறிக்கைகளையும் செயற்படுத்துமாறும் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுப்பதாக அவர் கூறியுள்ளார். மத்திய வங்கியின் நிதி மோசடி ஆணைக்குழு மற்றும் இலங்கை நிறுவனம் ஆகியவற்றை விசாரிக்கும் ஆணைக்குழுக்களின் அறிக்கைகளை செயல்படுத்துவது நல்லதென்றும் முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்தார். ஆனால் இந்த ஆணைக்குழு அறிக்கைகள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டாலும் அதற்கு அப்பாற்பட்ட கடமைகள் அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுர அரசு ஆட்சியை பிடித்த பின் தன்னுடைய நிலைப்பாட்டை முழுமையாக மாற்றியுள்ளதாக வடக்கின் கடற்றொழிலாளர் அமைப்பின் பிரதிநிதி அன்னலிங்கம் அன்னராசா சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அனுர அரசு ஆட்சிக்கு வர முன்னர் நாட்டை ஊழலற்றதாக மாற்றுவோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்தார். ஆனால் ஆட்சியை பிடித்த பிற்பாடு தன்னுடைய நிலைப்பாட்டை முழுமையாக மாற்றியுள்ளார். இது வாக்களித்த வடக்கு மக்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. வடக்கிலிருந்து பாரம்பரிய சிறு கடற்றொழிலாளர்கள் பல்வேறு வகையில் தொடர்ந்து பாதிப்புகளை சந்தித்து வருகிறார்கள். அண்மையில் வடக்கின் ஆளுநர் தலைமையில் கூட்டம் ஒன்று நடைபெற்று அதில் பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான செயற்பாடுகளின் ஊடாக முறையற்ற வகையில் தகவல்களை வழங்கி கடற்றொழிலாளர்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்தும் நடவடிக்கை நடைபெறுகிறது. கடல் அட்டை பண்ணைகளை நாம் முறையான விஞ்ஞான ரீதியாக ஆய்வு நடத்தப்பட்டு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். எனினும் பண்ணைகளுக்காக காணிகள் அதிகாரிகளாலும் அரசியல்வாதிகளாலும் விருப்புக்கேற்ப வழங்கப்படுகிறது. நாம் வடக்கு மாகாண ஆளுநரிடம் கேட்கிறோம், கடற்காணிகளை வழங்கும் அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது யார்? பதில் சொல்லுங்கள். இந்நேரம் கடலட்டை பண்ணைகளை அகற்றினால் நாட்டின் வருவாய் குறையும் என்று கூறியுள்ளார். அவ்வாறாயின் சிறு கடற்றொழில் செய்து வரும் தொழிலாளர்களின் நிலை என்ன? அவர்களின் வாழ்வுக்கு உத்தரவாதம் கொடுப்பது யார்? கடல் மீது உள்ள அக்கறையால் தான் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். முறையற்ற வகையில் வழங்கப்படும் பண்ணைகளை தொடர்ந்து சட்டவிரோதமாக வழங்குவதை நிறுத்தாவிடின் நாம் தொழில் நடவடிக்கையை கைவிடும் நிலைக்கு தள்ளப்படுவோம். ஆகவே வடக்கின் கடற்றொழில் சமூகத்தின் கருவறுத்து ஏற்பமிடும் செயற்பாட்டை முன்னெடுப்பதை அனுர அரசாங்கம் வடக்கின் ஆளுநரும் கைவிட வேண்டும் என்றும் அவர் இதன்போது வலியுறுத்தினார். திருகோணமலையில் தம்பதியொன்றை மிரட்டி அவர்களின் கார், பணம் மற்றும் நகைகளை கும்பல் ஒன்று திருடிச் சென்றுள்ளது. இந்த கொள்ளைச் சம்பவம் சங்கமித்தா கடற்கரைக்கு அருகிலுள்ள மான்களை பார்வையிடும் பகுதியில் வைத்து நேற்று இடம்பெற்றது. நேற்று மதியம் காரில் வந்த 3 நபர்களால் இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து போலீசாரால் நடத்தப்பட்ட விசாரணையில் கிண்ணியா பாலத்துக்கருகில் 2 கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 34 மற்றும் 35 வயதுடையவர்கள் ஆவர். திருகோணமலை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. திருடப்பட்ட கார், கொள்ளையடிக்கப்பட வந்த கார் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசி என்பவை போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவத்தில் தொடர்புடைய மற்றைய சந்தேக நபரை தேடும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மிதிகம பத்தேகம பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டால் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. இருப்பினும் துப்பாக்கிச் சூட்டின் காரணம் வீட்டின் முன் ஜன்னல் மற்றும் சுவரில் பல தோட்டாக்கள் பாய்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்துக்கான காரணம் மற்றும் சந்தேக நபர்கள் குறித்து எவ்வித தகவலும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. சம்பவம் தொடர்பாக மிதிகம போலீசார் மேலதிகமான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கின்றனர். இலங்கை தமிழரசு கட்சி போட்டியிடுகின்ற சகல உள்ளூராட்சி சபைகளிலும் ஆட்சியை கைப்பற்றும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். முல்லைத்தீவு மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி சபை தேர்தல் நியமனங்கள் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியில் இடம்பெற்றது. இதன்போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி போட்டியிடுகின்ற உள்ளூராட்சி தேர்தல் நியமனம் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றது. சில இடங்களில் வேட்பாளர் நியமனங்களில் இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு பெரும்பாலும் வேட்பாளர் நியமனங்கள் தொடர்பான முடிவுகள் எட்டப்பட்டன. எனவே மிக விரைவில் அடுத்த வாரம் வேட்புமனுக்களை தாக்கல் செய்வோம். அந்த வகையில் போட்டியிடுகின்ற அனைத்து உள்ளூராட்சி சபைகளையும் இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றும் என்ற நம்பிக்கை இருப்பதாக அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் கொக்கட்டிச்சோலை பகுதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்களை இணைந்து பணியாற்றுகின்ற ஆதரவாளர்களையும் ஓரம் கட்டும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கொக்கட்டிச்சோலை கிராம பொது அமைப்புகள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேற்படி விடயம் தொடர்பாக எங்களுடைய கொக்கட்டிச்சோலை கிராமம் அன்று முதல் இன்று வரை தமிழர் தாயக கொள்கைகளை பின்பற்றி வருகிறது. இதன்படி எமது கிராம அமைப்புகள் இலங்கை தமிழரசு கட்சியில் அணிதிரண்டு செயற்பட்டு வருவதை கடந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தல்களின் மூலமாக உணரக்கூடியதாக இருந்தது. இருப்பினும் கடந்த சில ஆண்டுகளாக எமது கிராமத்தையும் கிராமத்தில் இருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்களையும் இணைந்து பணியாற்றுகின்ற ஆதரவாளர்களையும் ஓரங்கட்டுகின்ற செயற்பாடுகளை இட்டு மனம் வருந்துகின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான கவனத்துக்கு அறிய தருவதோடு மேற்குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்ந்து இடம்பெறுமாக இருந்தால் தந்தை செல்வா அவர்களால் உருவாக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து எங்களின் கிராமமும் கிராமத்தில் இருக்கக்கூடிய கட்சியின் உறுப்பினர்களும் ஆதரவாளர்களும் விலகிச் செல்வதை விட வேறு வழியில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.